புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
koppiyam உண்மையும் பின்னணியும்.
சென்னைக்கு வேலை தேடி வந்த ஆந்திராவை சேர்ந்த நபரை கடத்திட்டு போய் 6 லட்சம் ரூபாய் கேட்டு மிரட்டி அவரை துன்புறுத்தக்கூடிய காணொலி வெளியாகி மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய சம்பவத்திற்குரிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்ப பார்க்கலாம்.
ஆந்திர மாநிலம் வெஸ்ட்லேண்ட் கோதாவரி மண்டலம் பகுதியைச் சேர்ந்த அன்னபூரா ரெட்டி துர்காராவ் என்பவர் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு கோயம்பேடு காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்தார். அதில் கடந்த 14ஆம் தேதி வேலைக்காக ஆந்திராவிலிருந்து கோயம்பேடு வந்த தனது தம்பியை சிலர் கடத்தி வைத்துக் கொண்டு தாக்கி 1 லட்சம் ரூபாய் பணம் கேட்டு மிரட்டி வருவதாகவும், பணம் தர மறுத்ததால் தனது தம்பியை தாக்கி அதனை வீடியோவாக பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி வைத்து கொலை மிரட்டல் விடுத்து வருவதால் அவர்களிடமிருந்து தனது தம்பியை மீட்டு தரும்படி புகாரில் குறிப்பிட்டிருந்தார். இதையடுத்து புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த கோயம்பேடு போலீசார் தனிப்படை அமைத்து சைபர் கிரைம் போலீசார் உதவியுடன் செல்போன் நம்பரை கொண்டு ஏசுபாபு இருப்பிடத்தை அறிந்தனர். அப்போது அவர் கூடுவாஞ்சேரி பகுதியில் இருப்பதை அறிந்து அங்கு சென்ற தனிப்படையினர் ஒரு அறையில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த இயேசுபாபுவை மீட்டனர். அவரை கடத்தி அடைத்து வைத்திருந்த முடிச்சூர் பகுதியைச் சேர்ந்த சோபா, திருநின்றவூர் பகுதியைச் சேர்ந்த அனிஷா, ஊரப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த வினய் ஆகிய 3 பேரையும் கைது செய்தனர். பின்னர் அவர்களிடம் நடத்திய விசாரணையில் ஷோபாவிடம் சிலர் 6 லட்சம் ரூபாய் கடன் பெற்று திரும்ப தராத நிலையில் அதனை திரும்ப வசூலிப்பதற்காக அவர்களிடம் பணிபுரிந்து வந்த இயேசுபாபு சென்னை வருவதை அறிந்து ஷோபா தனது கூட்டாளிகளுடன் சேர்ந்து இயேசுபாபுவை கடத்தி அன்பு ரெட்டிக்கு செல்போன் மூலம் தொடர்பு கொண்டு தம்பி செல்போன் திருடியதால் காவல்துறையினர் பிடித்து வைத்திருப்பதாகவும் போலீசுக்கு 40,000 ரூபாய் பணம் கொடுத்தால் உன்னுடைய தம்பி அனுரெட்டியை விட்டுவிடுவார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். இதனை நம்பி 40,000 ரூபாய் பணத்தை அந்த நபருக்கு அனுப்பிய நிலையில் அந்த நபர் காவல்துறையிடமிருந்து உங்களது தம்பியை அழைத்து வந்து விட்டதாகவும் தனக்கு 6 லட்சம் ரூபாய் பணம் தரவில்லை என்றால் உங்களுடைய தம்பியை கொலை செய்து விடுவேன் என அடித்து துன்புறுத்தி இரத்த காயம் ஏற்படுத்தியது போல போலி ரத்தங்களை ஊற்றி வீடியோ எடுத்து அவரது அண்ணன் துர்கா ராவிற்கு அனுப்பி மிரட்டியதும் தெரிய வந்தது. இதையடுத்து அவர்கள் மூவரையும் கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
ஆண்களை விட பெண்களும் இன்று குற்ற சம்பவங்களிலே அதிகமாக ஈடுபடுகிறார்கள் என்ற தகவல் வந்து கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால், போதைப் பொருள் கடத்துவதிலிருந்து, கள்ளச்சாராயம் காய்ச்சுவதிலிருந்து, இது போன்ற கடத்தல் சம்பவங்களில் ஈடுபடுவதில் 2 பேர் பெண்களாக இருந்திருக்கிறார்கள். ஆக பெண்களும் குற்ற சம்பவங்களில் ஈடுபடுகின்ற இந்த துர்பாக்கிய அவலநிலை ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால், தமிழக அரசு இது குறித்து உரிய நடவடிக்கையை, உரிய ஆய்வை நடத்தி இது போன்ற நிகழ்வுகளை பெண்கள் ஏன் இது போன்ற குற்ற சம்பவங்களில் அதிக அளவில் ஈடுபடுகிறார்கள், அவர்களுக்கு மன வளர்ச்சி பயிற்சி, அவர்களுக்கான சைக்காலஜியாக, அதாவது சிறந்த சைக்காலஜிஸ்டை வைத்து அவர்களுக்கு ஒரு உரிய பயிற்சி வகுப்புகளை நடத்தி பெண்கள் ஏன் குற்ற சம்பவங்களுக்கு செல்கிறார்கள், வேலை வாய்ப்பு இன்மையா அல்லது அவர்களுடைய பொருளாதார வசதி காரணமா, ஏழ்மை காரணமா, அதற்கு அவர்களை திசை திருப்பி அவர்களை நல்வழிப்படுத்தி இது போன்ற குற்ற சம்பவங்களில் பெண்கள் அதிகம் ஈடுபடாமல் இருப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கலாம் என்பதையும் தமிழக அரசு தான் ஆராய வேண்டும். மேலும் இதேபோல் இது பெண்களுக்கு மட்டுமல்ல, ஆண்களுக்கும் சேர்த்து குற்ற சம்பவங்களே நடைபெறாமல் இருக்க வேண்டும். அதற்குத்தான் உளவுத்துறை குற்ற சம்பவங்களை வருமுன் காப்போம் என்பது போல் வருவதற்கு முன் தடுத்து நிறுத்துவதற்கு தான் காவல்துறை. ஆக உளவுத்துறையும் காவல்துறையும் ஒருங்கே இணைந்து தமிழக அரசின் உதவியோடு ஒழுங்காக செயல்பட்டால் மட்டுமே சமூகத்தில் இது போன்ற குற்ற சம்பவங்கள் நடைபெறா வண்ணம் நம்மால் தடுக்க இயலும்.
இன்னைக்கு சமுதாயத்தில் பணத்துக்காக என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கேவலமான எண்ணத்தை உணர்த்தி இருக்கக்கூடிய இந்த சம்பவத்தில் வந்தாரை வாழ வைக்கக்கூடிய சிங்கார சென்னை அப்படிங்கக்கூடிய பெருமைக்குரிய சென்னைக்கு வேலைக்காக வந்தவர் கடத்தப்பட்டதாக எழுந்த புகார் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தின நிலைமையில போலீசார் தீவிர விசாரணை நடத்தினாங்க. அதில் அது கடத்தல் நாடகம் அப்படிங்கிறது பலர்கிட்டையும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். மீண்டும் அடுத்த koppiyam நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.